ஆண்டின் பொதுக்காலம் 26வது வாரம் செவ்வாய்க்கிழமை. நற்செய்தி பகுதி லூக்கா 9:51-56 வரை. நற்செய்தி சிந்தனை. கலிலேயாவிலுள்ள தன்னுடைய சொந்த ஊரான நாசரேத்தில் எப்படி தன்னை ஏற்றுக்கொள்ளாமல் தன்னுடைய மக்கள் நிராகரித்தார்களோ, தன்னுடைய இறையாட்சி பணியை ஊர் ஊராக சென்றபோது சமாரியர்களின் ஊரிலும் அதே நிராகரிப்பை அனுபவிக்கிறார் இயேசு. சீடத்துவ வாழ்வு என்பது சுகமான ஒன்று அல்ல, கடினமானது. ஆனால் இயேசுவின் துணையோடு அவற்றையும் எதிர்கொள்ள முடியும். லூக்கா 51வது வசனத்திலே இன்று இயேசு விண்ணேற்றம் நாள் நெருங்கி வரவே எருசலேமை நோக்கி செல்ல தீர்மானித்து செல்லுகின்ற போது இந்த சமாரியர்களின் எதிர்ப்பை சந்திக்கிறார். அதற்காக இயேசு எருசலேமை நோக்கிய பயணத்திலிருந்து பின்வாங்கவில்லை. ஏனென்றால் கலப்பையில் கை வைத்த பிற்பாடு நிலத்தை உழாமல் பின்வாங்குவது ஒருவனுக்கு அழகல்ல என்பது இயேசுவுக்கு தெரியும். எந்த திசையில் செல்ல வேண்டும் என்ற தெளிந்த சிந்தனையும் தன்னுடைய ஒற்றை இலக்கில் சிதறாத கவனமும் இயேசு கொண்டிருந்தார். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத சமாரியர்கள்தான் சந்தர்ப்பத்தை நழுவ விட்டவர்கள். கிடைத்த மீட்பின் சந்தர்ப்பத்தை நழுவ விட்டவர்கள். நழுவவிட்ட சந்தர்ப்பமும் பயன்படுத்தாத நேரமும் வில்லை விட்டு சென்ற அம்பும் மீண்டும் திரும்புவதில்லை, மீண்டும் கிடைப்பதில்லை. கிடைக்கின்ற போதே அதனை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஊரை பார்த்து, வானத்திலிருந்து தீ வந்து இவர்களை அழிக்குமாறு செய்யவா, இது உமக்கு விருப்பமா என்று யாக்கோபும் யோவானும் கேட்கிறார்கள். தங்களுடைய வெறுப்புணர்ச்சியை வெளிக்காட்ட இயேசு விருப்பப்படுவாரா என்று பார்க்கிறார்கள். இயேசு அவர்களை கடிந்து கொள்கிறார். நாம் அடுத்தவர்கள் மேல் கொண்டிருக்கின்ற பகைமையை, வெறுப்பை கடவுளின் பெயரை வைத்து சாபமிடுகிறோம். இயேசுவோடு வாழ்ந்த இந்த இரண்டு திருத்தூதர்களும் இயேசு பகைவர்களிடம் எப்படி செயல்பட்டார் என்பதை கற்றுக்கொள்ளவில்லை.
உண்மையில் சொல்லப்போனால் இயேசுவை அவர்கள் அனுபவிக்கவில்லை. இயேசுவுக்கு அன்பை மட்டுமே வெளிப்படுத்த தெரியும். யாரையும் அவருக்கு சபிக்கவோ காயப்படுத்தவோ தெரியாது. மீட்க மட்டுமே வந்திருக்கிறாரே ஒழிய அழிக்க வரவில்லை. நாம் தான் இயேசுவின் பெயரால் பலரை சாபமிடுகிறோம். அவனுக்கு கால் விலங்காக போகணும், அவனுக்கு ஏதாவது ஆயிடணும், அவனுக்கு ஏதாவது கெட்டது நடந்துடணும், பாத்தியா அவங்க வீட்டுக்கு கடவுள் வச்சிட்டார். இப்படியெல்லாம் இயேசுவின் பெயரால் சாபமிடுகிறோம். அப்படி என்றால் நாம் இயேசுவை உண்மையாகவே அனுபவிக்கவில்லை. உண்மையாக அனுபவிக்கின்ற ஒவ்வொரு சீடனும் யாரையும் சாபமிட மாட்டான். சாபமிடுகின்றவன் இயேசுவை அனுபவித்திருக்க மாட்டான். மாறாக வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் அனைத்து முரட்டுத்தனமான, அருவருப்பான மற்றும் கடினமான நபர்களுக்கு நாம் நன்றியோடு இருக்க வேண்டும். எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு முக்கியமான நினைவூட்டல்களாக அவர்கள் இருக்கிறார்கள். எனவே ஆண்டவர் இயேசு இன்று சொல்லுவது, சந்தர்ப்பத்தை நழுவ விடாதீர்கள், யாரையும் சபிக்காதீர்கள். வாழ்ந்து காட்ட ஆவியானவரின் வரத்தை கேட்போம். ஆமீன்.